மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்திலும் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் முன்னணி நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஜெப்டோ இந்த நிறுவனத்திற்கு வேர் ஹவுஸ்க்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிக்கர் மற்றும் பேக்கருக்காக கேட்டிருக்காங்க. அதாவது க்ராசரி பேக்கிங், லோடிங் மற்றும் அன்லோடிங்காக கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். மூன்று ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுழற்சி முறையில் ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலை ஆறு மணி முதல் மாலை மூன்று மணி, மாலை இரண்டு மணி முதல் இரவு பதினோரு மணி, இரவு பத்து மணி முதல் காலை ஏழு மணி, மூன்று ஷிஃப்ட் சுழற்சி முறையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சம்பளமாக கொடுக்குறாங்க. எந்தெந்த இடத்துல காலி இடங்கள் இருக்குன்னா சென்னை முழுவதும், கோயம்புத்தூர், மதுரை, கேரளா இந்த இடத்துலலாம் காலி பணி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight six five one four double two zero three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஏர்டெல் இந்த நிறுவனத்திலிருந்து இன்ஸ்டாலேஷன் மற்றும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான ட்ரைனிங்கும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. சேல்ஸ் டார்கெட் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஸ்டாலேஷன் இன்ஜினியர் மற்றும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இந்த ரெண்டு வேலை வாய்ப்புக்கும் பைக் மற்றும் லைசன்ஸ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, ஐடிஐ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கான சம்பளமாக பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சிடிசி சம்பளமாக இருபத்தேழாயிரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த சலுகைகளும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven three nine seven five zero five seven two nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மன்னவன் மில்க் இந்த நிறுவனத்திற்கு ஏரியா சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒன்றுலேருந்து மூன்று வருடம் சேல்ஸ் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. எஃப்எம்சிஜி இந்த துறையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். இந்த நிறுவனத்திற்கும் டூ வீலர் கண்டிப்பாக வேணும். இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம், ஊக்கத்தொகை, ட்ராவல் அலவன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலையில் நல்ல வளர்ச்சி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடத்துல காலியிடங்கள் இருக்குன்னா மார்த்தாண்டம், நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி இந்த இடத்துலலாம் காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight three double zero zero nine eight zero zero four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் முன்னணி நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.